வணக்கம். வெயில் காலம் வந்துருச்சு. ஏர்லி மார்னிங் சில நேரங்களில் பனியும் பெய்யுது, சில நேரங்களில் மழையும் பெய்யுது. இது மாதிரி நிறைய கிளைமேட் சேஞ்சஸ்லாம் வந்துட்டு இருக்குது. இதனால குழந்தைங்களாகட்டும், ஆஃபீஸ் போகிறவங்களாகட்டும் எல்லாருக்குமே காஃபு, கோல்டு, ஃபீவரு எல்லாமே நிறைய இருக்குது. இந்த டைமில் நிறைய பேருக்கு பாடி பெயினும் வரும். வீட்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் உடம்பு சரியில்லைன்னா நான் மோஸ்ட்லி வந்து மெடிசன்ஸை நான் கொடுக்க மாட்டேன். உணவே மருந்து அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறேன். இந்த கிளைமேட் சேஞ்சுனால ஃபீவர், கோல்டு, காஃபு, உடம்பு வலி இதெல்லாம் வந்துச்சுன்னா உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். மோஸ்ட்லி மிளகு குழம்பு வச்சு கொடுங்க. எல்லாருக்கும் ஒவ்வொரு விஷயத்துல இன்ட்ரெஸ்ட் இருக்கும். எனக்கு குக் பண்ணுறதுனா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. வீட்டில் இருக்கவங்களுக்கு விதவிதமாக சமைச்சு கொடுத்து அவங்க சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அப்போ ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். எங்கள் வீட்டில் பிள்ளைங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா நான் இந்த மாதிரி மிளகு குழம்பு தான் வச்சு கொடுப்பேன். நான் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் உடம்பு சரியில்லைன்னா எந்த மாதிரி மிளகு குழம்பு வைப்பேனோ அது போல் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிட்டு இருக்கிறேன். இந்த வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கிட்டேன். இது நான் ஃபுல் அண்ட் ஃபுல்லு நல்லெண்ணெயில் தான் செய்ய போகிறேன். இதுதான் நம்ம வந்து மிளகு குழம்புக்கு ரொம்ப நல்லது. கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி இதில் 2 ஸ்பூன் மிளகு போட்டிருக்கிறேன். ஏன்னா இதில் வந்து மிளகு குழம்புனால மிளகு தான் உங்களுக்கு அதிகமாக போடணும். அப்புறம் 1 ஸ்பூன் ஜீரகம், ஒரு 10 வரமிளகா, ஒரு 10 சின்ன வெங்காயம், இதெல்லாம் வறுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா தீஞ்சிச்சுன்னா குழம்போட டேஸ்ட் உங்களுக்கு மாறிடும். மிளகு வெடிக்க ஆரம்பிக்கும். அப்போ நீங்கள் இதை ஆஃப் பண்ணிடுங்க கேஸை. இதோட நான் பாருங்கள் கொஞ்சம் மட்டும் தேங்காய் சேர்த்துக்கிறேன். இந்த தேங்காயை லேசாக அந்த சூட்லேயே லேசாக வதக்குங்க போதும். ஆற வச்சு இது மிக்சியில் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நான் இப்போ மண் வாணலியே ஒன்று வந்து குழம்புக்கு வச்சுருக்கிறேன். இது மண் சட்டியில் செய்யும்போது உங்களுக்கு குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லெண்ணெய் கொஞ்சம் தாராளமாக நான் சேர்த்துட்ருக்கிறேன். அப்போ தான் இந்த குழம்புக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் வந்து பாருங்கள் கொஞ்சம் மட்டும்தான் வெந்தயம், கொஞ்சமாக கடுகு, இது மட்டும் போட்டு தாளிச்சுக்கலாம். கடுகு வெந்தயம் பொரிஞ்சிருச்சு. நம்ம இதில் பாருங்கள் இந்த அளவுக்கு பூண்டும் வெங்காயம், சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்குறோம். எந்த அளவுக்கு பூண்டு வெங்காயம் அதிகம் போடுறோமோ டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதோட நான் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க, ஏன்னா குழம்பு கொதிக்கிற வரைக்குமே அந்த பூண்டு வெங்காயம் வெந்து போயிடும். அதனால் மீடியமாக ஒரு கிளாஸியாக மாறினா போதும் கலரு. இப்போ நம்ம எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அரைச்சி விழுது எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம முதல்ல வருத்தம் இல்லைங்களா, வருத்தத்தோட தேங்காயும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கிறேன். அந்த விழுது இதோட சேர்த்துக்கலாம். தண்ணி கலந்து ஊற்றிக்கிறேன்.
அதுதான் கொஞ்சமாக மஞ்சள் தூள். நான் 3 ஸ்பூன் மல்லித்தூள் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு குழம்புக்கு உங்கள் ஃபேமிலிக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி குவான்டிட்டி சேர்த்து குறைச்சிக்கோங்க. குழம்புக்கு தகுந்த உப்பு. நான் சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து நான் கரைச்சி வச்சுருக்கிறேன். அதை இதோட சேர்த்துக்கிறேன். இந்த குழம்பு நல்லா கொதிச்சு வரணும். அதனால நான் அதுக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து தண்ணி குழம்பை வந்து கொதிக்க விடலாம். இப்போ குழம்பு கெட்டியாக இருக்குது இல்லைங்களா? உங்கள் மண் சட்டிக்கும் போது சீக்கிரம் சீக்கிரம் உங்களுக்கு சுண்டி போயிடும். அதனால் தண்ணி அதுக்கு தகுந்த வச்சு எண்ணெய் ஃபுல்லாக பிரிஞ்சு வரணும். உங்களுக்கு அந்த பச்சை ஸ்மெல் போகணும். அப்புறம் குழம்பும் அந்த எண்ணெய் ஃபுல்லாக பிரிஞ்சு வந்தால் தான் குழம்பு வந்து உங்களுக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இந்த அளவுக்கு பாருங்கள் தண்ணியை வச்சுருக்கிறேன். நல்லா குழம்பு சுண்டி வரட்டும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் எல்லாமே போட்ட பிறகு குழம்பு ஒரு தடவை நீங்கள் உப்பு புளிப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு நல்லா குழம்பு கொதித்து வந்த பிறகு கொஞ்சம் மீடியம் சிம்மில் வச்சுட்டு நீங்கள் குழம்பு வந்து மூடி வச்சுருங்க. இன்னும் குழம்பு கொதிக்க ஆரம்பிக்கலை. கொதித்ததும் குழம்பு மூடி வச்சிடலாம். ஏன்னா இது குழம்பு பொங்கி வரும் உங்களுக்கு. அதனால் நல்லா கொதித்து வந்ததும் மீடியமில் வச்சு குழம்பு மூடி வச்சுருங்க. அந்த எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்த பிறகு நம்ம அப்புறமா பார்க்கலாம். பார்த்தீங்களா, நுரை வந்து இப்போ பொங்குற ஸ்டேஜ் வருது. இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் கலக்கி விட்டு மீடியம் வச்சுருங்க. மீடியம் அடுப்பு வச்சுட்டு நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம் மூடியை. குழம்பு கொதிச்சு வரட்டும். இப்போ குழம்பு சிம்மில் வச்சு 15 மினிட்ஸ் ஆச்சு. திறந்து பார்க்கலாம். ஆயிலெலாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ மேலே வந்து கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவி ஆஃப் பண்ணிடலாம்.